கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக சந்திப்பதை ஏற்று மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். இன்றைய நாளிலும் கூட ஆஹ், ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே இருக்கின்ற நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த வேத பகுதியை நாங்கள் தியானிக்க இருக்கின்றோம். ஏன் ஆண்டவர் ஆஹ், இந்த விதமாக பேசினார், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று? நிச்சயமாக நான் போன கடந்த என்னுடைய ஒளிப்பதிவிலே பேசினது போல ஆஹ், இஸ்ரேல் ஜனங்களுக்கு அவர் சொன்னார், நீங்கள் மீண்டும் எருசலேமுக்கு கொண்டு கொண்டு வரப்படுவீர்கள். கைதி கைதிகளாய் இருக்கின்ற நீங்கள், பபிலோனிலே கைதிகளாய் இருக்கிற நீங்கள், ஆஹ், அகதிகளாக கொண்டு போகப்பட்ட நீங்கள் பபிலோனிலே இருந்து மீண்டுமாக நீங்கள் ஆஹ், உங்களுடைய தேசமாகிய எருசலேமுக்கு கொண்ட கொண்டு வரப்படுவீர்கள் என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக அவர்களோடு பேசினார். இந்த வசனம் இன்றைக்கு வாழ்கின்ற கிறிஸ்தவர்களாகிய எனக்கும் உங்களுக்கும் இதன் மூலமாக என்ன காரியத்தை பேசுகிறார் என்று சொல்லி நாங்கள் தியானித்து போத்தோம். அதிலே நான் சொன்னேன், அநேக நேரங்களிலே கிறிஸ்தவர்கள் நாங்கள் எருசலேம் என்று நினைத்து கொண்டு, அதாவது இது கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான், கர்த்தரங்களை தேற்றுகிறார் தான், கர்த்தரங்களை நடத்துகிறார் தான் என்று நினைத்து கொண்டே நாங்கள் பபிலோனிலே வாழுகிறவர்களாய் இருக்கின்றோம். பபிலோனிலும் நீங்கள் வேதத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது பபிலோனிலும் அவர்கள் ஆண்டவரை ஆண்டவரிடத்தைய சமூகத்துக்கு போய் எசேக்கியேல் மூலமாக, தீர்க்கதரிசி எசேக்கியேல் மூலமாக நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டார்கள். ஆஹ் பபிலோனிலே இருக்கும் பொழுது கூட அவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. தானியேல், அனனியா, அசரியா, மிஷாயேல் இவர்களை நீங்கள் பார்க்க முடியும். அதே நேரத்தில் பபிலோனிலே சிலர் அவர்கள் நல்ல பதவியிலே நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர்களாயும் இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு பபிலோனை கொடுக்கவில்லை, அவர்களுக்கு கொடுத்தது எருசலேமாய் இருக்கிறது. ஆகையினாலே கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நாங்கள் பபிலோனிலே இருக்கிறோமா, எருசலேம் என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே இருக்கிறோமா, பபிலோனில் இருக்கிறோமா? எருசலேம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் பபிலோனில் இருக்க முடியும். ஏனென்றால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் தானே, ஆஹ் எங்களுக்கு எந்த குறைவும் இல்லை, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் பபிலோனிலே தொடர்ச்சியாக வாழ முடியும். ஆஹ் எங்களுக்கு உ- உயர்ந்த பதவிகள் இருக்கிறது, பணம் இருக்கிறது, ஐஸ்வர்யம் இருக்கிறது, ஆண்டவர்களை உயர்த்துகிறார் தானே என்று சொல்லி நீங்கள் ஆண்டவர் உயர்த்துகிறதாக நீங்கள் நினைத்து கொண்டு நீங்கள் பபிலோனிலே வாழ முடியும். ஆகையினாலே நீங்கள் பபிலோனிலே இருக்கிறீர்களா அல்லது நீங்கள் எருசலேமிலே இருக்கிறீர்களா? நீங்கள் பபிலோனிலே இருந்தால் அது மாயையானது, நிரந்தரமற்றது. எருசலேமிலே தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை எருசலேமிலே தான் தேற்றுவேன் என்று. ஆகையினாலே இன்றைய நாளிலே நீங்கள் சிந்தித்து பாருங்கள், நீங்கள் கர்த்தராலே தேற்றப்படுகிறீர்களா அல்லது வேறு ஏதாவது ஒரு பிசாசு அல்லது வேறு ஒரு ஆசீர்வாதம் ஏதோ ஒரு மனிதனாலே நீங்கள் தேற்றப்படுகிறீர்களா? சிந்தியுங்கள், மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார்.